எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு இவங்க கொடுக்குற டார்ச்சர் தான் தாங்க.
மாங்கல்யம் மே தந்துன்னா.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரமேஷ் திலக். எங்கள் எல்லாருக்குமே முதல் பெரிய அதிர்ச்சியை வந்து கோகுல் இவ்வளோ நேரம் பேசினாரா அப்படிங்கிறது. இவெல்லாம் அவர் பேசவே மாட்டார். இந்த ஃபோக்கஸ் இப்படி வாங்கன்றது கூட சொல்ல மாட்டார். ம் ஓகே அப்படின்ற மாதிரி மெது மெதுவாக பேசுவார். எனிவே, ஒரு நாள் கூத்து இந்த படம் எனக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஃபஸ்ட்டு படம் இந்த ரிலீஸ் ஆச்சு. அப்போ நினைக்கல நெல்சன் கூட ஒரு படம் நான் பண்ணுவேன் அப்படின்னு நான் நினைக்கல. நெல்சன் எனக்கு ப்ரோக்ராமிங் ஹெட்டாக என்னுடைய எஃப்எம்ல, சூரியன் எஃப்எம்ல இருந்திருக்காரு. ஒரு மூணு வருஷம் அவர் கூட ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் தனியாக வேற ஒரு ஆஃபீஸ் செட்டப்பில் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் ஒரு டூ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் பார்க்கறதுக்கு சும்மா கிளம்பி போனோம் பாண்டிச்சேரிக்கு. ஒரு கதை ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டிகிட்டு போனார். கூட வர ரமேஷ். ஏன்னா நான் சினிமாவில் இருக்கேன்னா எனக்கு சினிமா தெரியும், அவருக்கு தெரியாது. ஒரு ப்ரொடியூசரை பார்க்க போகலான்ட்டு போனோம். அங்கே போனால் சொல்லி முடித்தோம் கதையெல்லாம். இவர் என்னவோ பெருசு பெருசில் எக்ஸ்பிளைன் பண்ணார் கொண்டாரு. அவங்க வந்து டீ சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டு அப்படியே கிளம்புங்க அப்படின்னாரு. அவ்வளோதான் அவங்களுக்கு புரிஞ்சது. பட் செல்வா சார் எங்களுக்கு கிடைச்சது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இவங்க எல்லாருமே ஜென்ரலாக ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து டீமை மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கும். பட் அதில் உண்மையும் இருக்கும், சிலலாம் வந்து பொய்யாவே இருக்கும். இங்கே சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா இங்கே யாருமே ப்ரொடியூசர், இபி, ஆர்டிஸ்ட்டுக்கு நீ இங்கே தான் இது பண்ணணும், அவங்க டெக்னீஷியன் நீ அப்படி தான் பண்ணணும் அப்படி இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக ஒரு ஃபேமிலியாக உட்காந்து, ப்ளஸ் இது இல்லைனாக்கா எங்கள் டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ நல்லவர். அவர் வந்து எந்த ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு அஞ்சு நாள் கண்டினியூஸாக மூச்சிட்டு இருக்க சொன்னாக்கா அவர் மூச்சிட்டு இருப்பார், மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டார். அப்படி வச்சு வச்சு ஓட்டி ஓட்டி எல்லாரையும் வேலை வாங்கி படத்தை முடிச்சாரு. எனக்கு இந்த படத்தில் இவ்வளோ நாள் பண்ணிட்டு வந்த படங்கள்ல கொஞ்சம் ஒரு ரக்கடான ஒரு லுக் ஒன்று, இதில் அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல, அவரே தான் வந்து ரொம்ப முழு முதலாக இறங்கி எனக்காக கொஞ்சம் க்ரூமிங் செஷன்லாம் பண்ணி படத்தில் என்னுடைய ஆர்ஜேவாவே எத்தனை பேருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தெரியல. அவங்களுடைய முதல் வேலை, அவங்க அவங்களோட ப்ரொஃபஷனே அவங்களுடைய சினிமாவில் வந்து அது ஒரு கதாபாத்திரமாக வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Nelson and Selva sir and Vittal sir, உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கெனன்யாவில் எனக்கு இது முதல் படம். நல்ல நல்ல படங்களை தயாரிச்சுட்டு வர படங்களில் கெனன்யா ஃபிலிம்ஸும் நல்ல ஒரு இடத்துல இருக்குது. இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் கட்டாயம் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். என்னதான் நாங்கள் சொன்னாலும் கடைசியில் படம் பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் அதுதான் உண்மை. உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ முதல் பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ட்வீட் போட்டுடுறோம், ஃபேஸ்புக்கில் போட்டுறோம், படம் காலி அப்படி இப்படின்னு. உண்மையாக இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் எல்லாருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம் நம்புகிறேன். Thank you so much. Thanks a lot.
ஆம், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தில் ஒரு நாள் கூத்து, இந்த படத்தில் நானும் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு ஆஹ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு டைரக்டர் நெல்சன். ஆஹ் இந்த கேரக்டருக்காக என்னை செலக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சொன்னார், இந்த படத்தில் வந்து ரேடியோ ஜாக்கியாக நடிக்கணும், நிறைய பேசணும், அதுக்கு Tamil தெரிஞ்ச பொண்ணாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் உங்களை நான் இந்த படத்தை இந்த கேரக்டருக்கு செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
ஆஹ் இந்த மாதிரி Tamil தெரிந்த பெண்களுக்கு ஆஹ் வாய்ப்பு கொடுக்கறது ரொம்ப குறைவாக இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி டைரக்டர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த எல்லா இயக்குனர்களும் இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் அந்த டீம் எனக்கு ரொம்ப பிடி- ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்ன்ற மாதிரி இந்த டீமில் எல்லாருமே வந்து ஆஹ் அவ்வளோ நல்லா பழகுனாங்க. அண்ட் என்னோட கோஸ்டார் ரமேஷ் திலக் பற்றி சொல்லணும். அவர் வந்து நிஜமாலே ஆர்ஜே. அவர் கூட நடிக்கும்போது கொஞ்சம் பயமாகவே இருந்தது. ஆஹ் இருந்தாலும் நடிச்சாச்சு ஏதோ. அண்ட் கருணாகரன், மற்ற தினேஷ், ஆஹ் மியா ஜார்ஜ் எல்லாரையும் இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஏன்னா மூணு டேரக்டர் வந்து தனித்தனி ட்ராக்ல வந்து ஸ்டோரி வச்சுட்டாரு. ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் ப்ரொமோஷனில் தான் மீட் பண்ண வேண்டியதாக போச்சு. Thank you so much. கண்டிப்பாக இந்த படம் பார்த்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
அனைவருக்கும் நன்றி. பத்திரிகை நண்பர்கள், உங்கள் ஆதரவு மூலம் இந்த கெனடியா ஃபிலிம்ஸ் இவ்வளோ நாள் இருக்கிறோம். ஏன்னா ஒரு படம் ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ நாங்கள் அடுத்த படத்துக்கே வரோம். ஒரு நாள் கூத்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்ட் எனக்கு கொடுக்கல. அதனால என்ன புதுசாக சொல்ல போகிறான்னு ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லலாம். கதைக்கு கதைக்கு தேவையான கதாபாத்திரங்கள் அமைஞ்ச ஒரு படம் இது. தானாக அமைஞ்சிச்சு, இன்க்ளூடிங் தினேஷ். ஏன்னா என் டைரக்டருக்கு என்கிட்ட கதை சொல்லி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கேஸ்டிங் பற்றி பேசும்போது அவர் கொடுத்த ரெண்டு கண்டிஷன். ஃபஸ்ட்டு கண்டிஷன், எனக்கு மியா ஜார்ஜ் தான் லக்ஷ்மி கேரக்டர் பண்ணணும்னு. செகண்ட் கண்டிஷன், ரித்விகா அந்த கேரக்டர் பண்ணணும்னு. பார்த்தா அவங்க ரெண்டு பேரையுமே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே ஆறு மாதம் ஆச்சு. ஏன்னா கதை கேட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க. ஆனால் எப்போ டேட் தரான்னு எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கம்யூனிகேட்டும் பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேருமே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேரக்டருக்கும் மீதி எல்லாருமே தானாக வந்து அமைஞ்சது. தினேஷ் கேரக்டர் தான் இதில் ஹைலைட் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த கேரக்டருக்கு எங்களால் நானும் சரி நெல்சனும் சரி யாரை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை. யார் அந்த கேரக்டர் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு ஐடியாவே இல்லை. இருந்தாலும் அந்த கேரக்டர் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் வச்சு ஷூட் பண்ண ஷூட்டை ஆரம்பித்து ஒரு ஒன் மந்த்து கழித்து நெல்சன் வந்து ஒரே ஒரு இது கேட்டார், இந்த கேரக்டருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தினேஷ் சார் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டார். நீ எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, என்னோட கேரக்டர் எழுதி வச்சிருக்க ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு தெரியும். அவர் தினேஷ் சார் வந்து வேறு எதுவுமே மற்ற படத்தில் நடிக்கிற மாதிரி இதில் நடிக்கவே வேணாம். அவர் கேஷுவலாக என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்போ எப்படி நம்மக்கிட்ட பழகுறாரோ அதே மாதிரி ஆன் ஸ்க்ரீன் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னால் முடிஞ்சது, நான் தினேஷ் கிட்ட ஒரே வார்த்தை சொல்கிறேன், போய் நெல்சனை மீட் பண்ணுங்கள், உங்களுக்கு இஷ்டம்னா பண்ணுங்க அப்படின்னு. அவர் நெல்சனை மீட் பண்ணார். போயிட்டு ரெண்டு நிமிஷத்தில் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டார். சார் கண்டிப்பாக நான் பண்ணுறேன், ஏன்னா இது நெல்சன் அவர் ஸ்கிரிப்ட், அதில் ஃபுல்லாலாம் நான் கேட்டுக்கல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு. அவர் வந்ததுக்கப்புறம் இந்த படத்தோட கலரே வேறு மாதிரி மாறிடுச்சு.
பியாண்ட் that இந்த ஸ்கிரிப்டுக்கு யார் யார் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணுமோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நாங்களும் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமம் பண்ணி இந்த படத்தை ஒரு காவியம் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தான் அதை பார்த்து அதுக்கான ரிசல்ட், அதுக்கான மார்க் நீங்கள் தான் கொடுக்கணும். படம் வந்து ஒரு என்னது ஃபேமிலி என்டர்டெய்னர் தான். யங்ஸ்டர்ஸுக்கு ஏற்ற இன்னைக்கு உள்ள ரியாலிட்டியான ஒரு மூவி. சாங்ஸ் நல்லா இருக்குது, விஷுவல் நல்லா இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருக்குது. அதையும் மீறி இந்த டீம் ஒரு எனர்ஜெட்டிக் டீம், ஒரு யங் டீம். என்னுடைய மியூசிக் டைரக்டர், கேமராமேன், டைரக்டர் நெல்சனும் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான். ஆள் தான் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்காங்க. இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அது கண்டிப்பாக அந்த சப்போர்ட் தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
டிரெக்டர் நெல்சன் வெங்கடேசன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
நிச்சயமாக இது பர்ஃபெக்டான ஃபிலிம் கிடையாது. அதை நான் கடைசியில் சம்மரைஸ் பண்ணுறேன். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நெல்சன் வெங்கடேசன். இது என்னுடைய முதல் படம். அவங்க சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு இயக்குநர்கிட்டையும் துணை, இணை, அசோசியேட் அப்படின்னு எதுவும் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. சூழல் எனக்கு அமையலை. அதை தாண்டி எந்த குறும்படமும் நான் ஷூட் பண்ணதில்லை. நான் ஷூட் பண்ண ஒரே ஷார்ட் ஃபிலிம் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ஃபைவ் சிசிடி கேமராவில் சின்னதாக ஷூட் பண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிம். பட் அந்த ஷார்ட் ஃபிலிம் தான் வந்து நான் இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான விதையை போட்ட ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு குறும்படம். அப்போவே வந்து அது மரீனான்னு சொல்லிட்டு சத்யம் சினிமாஸில் ஸ்க்ரீன் பண்ணாங்க. அங்கே ஆரம்பித்ததான் என்னுடைய சினிமா ஆசை. இங்கே வந்ததுலேருந்து நான் எல்லாருடைய முகத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நான் நிறைய வாட்டி மீடியா சார்பாக அந்த இடத்துல உட்காந்துருக்கேன். உங்கள் பின்னாடி உட்காந்துருக்கேன், உங்கள் கூட உட்காந்துருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் எனக்கு பழக்கம். அப்போ எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆனால் இந்த சேரில் உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரையும் பார்த்துக்கிட்டு உங்கள் ஒவ்வொருத்தருடைய மனசுல வந்து ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. யார் இவங்க, இது என்ன படம், வழக்கம் போல் திரைக்காவியம், மாபெரும் திரைப்படம், வெற்றி படம், சிறப்பான படம், சூப்பர் கதை, சிறப்பான நடிப்பு, ப்ரொடியூசர் சூப்பர், டைரக்டர் சூப்பர் அப்படின்னு அந்த எல்லா விஷயங்களையும் உங்கள் காதுகள் கேட்டு கேட்டு கொஞ்சம் டயர்டாகி யாராவது ஏதாவது புதுசாக சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து உங்கள் எல்லாருடைய முகத்துலையும் இருக்குது. அதனால் சில உண்மைகளை வந்து நான் இன்னைக்கு பேசணும் அப்படின்ட்டுருக்கேன். பேசலாம்ல? பேசலாமா? நிறைய பேர் ஃபோனில் வேறு பிஸியாக இருக்கீங்க. இங்கே நடக்கிறது சொல்கிறீங்களா இல்லை வேறு யார் கூட பேசுறீங்களான்னு கூட எனக்கு தெரியல. இந்த நேரத்தில் இந்த டைமுக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு என்னுடைய முழு முதல் நன்றி. அட்வர்டைசிங்கில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு டார்கெட் ஆடியன்ஸை நீங்கள் டார்கெட் பண்ணி அவங்கள சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா they will amplify your product வால்யூம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களுடைய முதல் விதை, இந்த படத்தோட ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு, இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ளேவர், இது முதல் முதல்ல சுவைக்க போகிறது வந்து நீங்கள் தான்.
ஒரு நாள் கூத்து முழுக்க முழுக்க ரசனையின் அடிப்படையிலே தயாரிக்கப்பட்ட ஒரு படம். எனக்கு சினிமா பின்னணி கிடையாது. நான் படித்தது, வளர்ந்தது, அதுக்கப்புறம் ஒரு எஃப்எம் ஸ்டேஷனில் ஜாயின் பண்ணது. நான் ஒரு ப்ராட்காஸ்ட் மீடியா பேக்ட்ராப்ல தான் வந்திருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட்டர் வந்து என்னோட Tamil வாத்தியார். நான் ஸ்டூடெண்ட், அவர் வாத்தியார்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அவர் என்னை விட ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பெரியவர். நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் பார்த்தா எப்பவுமே இளமையாகவே தன்னை காமிச்சுப்பார். குறிப்பாக வந்து எங்கள் ஹீரோயின்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ரைட்டரை. பார்த்தீங்கன்னா டைரக்டர்கிட்ட கூட பேச மாட்டாங்க, ரைட்டரோட உட்காந்து பேசின்னு இருப்பாங்க எல்லாரும். அவர் வந்து என்னுடைய Tamil வாத்தியார். நானும் அவரும் வந்து ஒரு ஒன்பதாண்டு காலமாக திரைப்படம் பண்ணணும் அப்படின்னும் போது ரொம்ப ஃபண்டமெண்டல் இருந்து எனக்கு இலக்கியத்தை அறிமுகப்படுத்துனது இவர் தான். எனக்கு இலக்கிய ஆர்வம் ஜாஸ்தி. முடிஞ்ச அளவுக்கு நான் வாசிச்சிருக்கேன், இன்னும் நிறைய வாசிப்பேன். இலக்கியத்தை அறிமுகப்படுத்துனதற்கு இல்லாமல் பொதுவாக சினிமா சினிமாவுடைய களத்துக்குள்ளேயும் உள்ளே வர்றதுக்கான ரீசன் எங்கள் ரெண்டு பேரோட அசோசியேஷன். ஒரு ஸ்டூடெண்ட் டீச்சர், அப்புறம் ஸ்டூடெண்ட் ப்ரொஃபஸர், ஸ்டூடெண்ட் லெக்சரர் எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு டைரக்டர், ஒரு திரைக்கதை ஆசிரியராக நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம். இந்த படம் முழுக்க முழுக்க ரசனையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. நான் படித்த நாவல்கள், நான் படித்த குறுங்கதைகள், நான் பார்த்த கதாபாத்திரங்கள், நான் ரசித்த திரைப்படங்கள், இங்கே உட்காந்துருக்கும் போது கூட இன்னைக்கு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் நான் ரசிச்சிருக்கேன். ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் சேர்த்து இந்த நல்ல ரசனை, ஒரு குவாலிட்டி ஆஃப் ஒரு டேஸ்ட், அதனுடைய அடிப்படையில் தான் வந்து ஒரு நாள் கூத்து வந்து உருவாச்சு. நான் ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். செல்வா எனக்கு பல வருஷமாகவே தெரியும். அவர்கிட்ட ஒரு கதை சொல்லியிருந்தேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணார், உங்கள் கதை வந்துருச்சுங்க அப்படின்னாரு. என்ன செல்வா, நம்ம தான் எடுக்கவே இல்லையே அப்படின்னேன். அது வந்துருச்சு பாருங்க, இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னாரு. உண்மையாவா? ஆமான்னு. சரி, அப்புறம் போய் பார்த்தா நான் அவருக்கு சொன்ன கதையில் ஒரு நாற்பத்தொம்பது சதவீதம் ஒரு திரைப்படத்தில் வந்திருந்தது. சரி செல்வா, அடுத்த கதையாவது பண்ணுங்க அப்படின்னேன். சரி வாங்க அப்படின்னாரு. அவர்கிட்ட ஒன்றும் சொல்லக்கூடாது, ஏன்னா செல்வா வந்து எப்பவுமே வந்து அவர் எக்ஸிட் அவரோட எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸீட் பண்ணிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவர்கிட்ட நான் மூணு லைன் சொன்னேன். அந்த மூணு லைனில் எந்த லைன் வந்தாலும் நில்சா நீ கண்டிப்பாக எடுத்துணுண்டா அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் போனேன். ஏன்னா ஒரு டேரக்டருக்குன்னு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும்ல, அதை தாண்டி இருந்தது அந்த மூணு லைன். அப்படி இருக்கும்போது செல்வா சூஸ் பண்ண கதை தான் வந்து ஒரு நாள் கூத்து. இது வரைக்கும் ஒரு ஒன்பது திரைக்கதைகள் நான் எழுதி வச்சிருக்கேன். ஒரு ஒரு திரைக்கதைகள் எழுதுறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் எடுத்துப்போம். நானும் அவரும் வெட்டியாகவே பேசிட்டு இருப்போம். ஏகப்பட்ட காசு செலவு பண்ணியிருக்கோம். நினச்சா பாண்டிச்சேரி போடுவோம், மகாபலிபுரம் போயிடுவோம், நிறைய இடத்துக்கு போயிட்டு உட்காந்து கதை பேசுகிறோம் கதை பேசுகிறோம் அப்படின்ட்டு நிறைய காசு செலவு பண்ணியிருக்கோம், நிறைய டைமும் செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் நாங்கள் குறைந்த நேரத்தில் குறைந்த டைமில் உருவாக்கப்பட்ட திரைக்கதை வந்து ஒரு நாள் கூத்து. அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு இது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஸோ செல்வா கிட்ட நான் சொன்னதுக்கப்புறம் அப்போ அப்போ தான் திருடன் போலீஸ் ரிலீஸில் பிஸியாக இருந்தார். இந்த கதையை நான் யார்கிட்ட சொன்னாலும் அவங்க உடனடியாக எனக்கு கொடுத்த பதில் வந்து, ஓ எங்கள் அண்ணன் வந்து இப்படி தான் ஆச்சு, என் தம்பிக்கு இப்படி ஆச்சு, எனக்கு இப்படி ஆச்சு, ஆ அவங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு இந்த கதையை நான் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு ஒன்பது பேருக்காவது இந்த கதையை ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு கட்டத்தில் நான் வந்து இவங்களை கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு சைன் ஆஃப் என்கரேஜ்மெண்ட் வந்து அதுதான். அதுக்கப்புறம் செல்வா இதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த கதையை போய் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கிட்டேயா சொன்னேன். ஆர்டிஸ்ட் பற்றி பேசும்போது தனியாக வருவோம்.
கதையாகவே என்னை வந்து திருப்திப்படுத்தினக்கூடிய ஒரு கதை. பெரும்பாலான திரைக்கதைகள் பேப்பர்லேருந்து திரைக்கதை கதை விஷுவலுக்கு வரும்போது நிறைய மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் நினைத்ததை கிட்டத்தட்ட விஷுவலுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய படம் ஒரு நாள் கூத்து. எந்தவித முன் அனுபவம் இல்லாமல் நான் வந்து இதை சாதிச்சிருக்கேன் அப்படின்னா, ஐ மீன் படம் எடுத்து முடிச்சதை சொல்கிறேன், அதுவே நிச்சயமாக ஒரு சாதனை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில். அதுக்கு ஒரே ரீசன் என்னோட டீம், என்னோட டீம் ஒர்க். இன்னும் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நான் பார்த்த அந்த மானிட்டரே கூட வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டில் தான் பார்த்தேன். என் ஃப்ரெண்டோட கேமராமேன், என் ஃப்ரெண்ட் வந்து பாஸ்கரன் கேமராமேன், வள்ளினம்பரத்தோட கேமராமேன், அவரோட நான் ஸ்பாட்டுக்கு நிறைய வாட்டி போயிருக்கேன். சினிமாவை பற்றி நிறைய பேசுவோம், எக்ஸ்போஷர் இருக்குது, என்ன ஏதுன்னு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்கு எந்த அனுபவமும் இல்லை. முதல் நாள் ஷூட்டிங்கில் தான் நான் மானிட்டர் பார்த்துட்டு கோகுலோட அசிஸ்டன்ட் ஒரு பையனை கூப்பிட்டு, ஓகேடா இதனோட மானிட்டர் இது இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஷூட்டிங்கு போயிட்டோம். என்ன தைரியம் அப்படின்னா, எங்கள் கதை மேலேயும் எங்கள் கதாபாத்திரத்தின் மேலேயும் எங்கள் திரைக்கதை மேலேயும் எங்கள் எழுத்தின் மேலேயும் இருந்தக்கூடிய நம்பிக்கை. இந்த படத்துல பல இடங்கள்ல நாங்கள் திசை தவறி போகும்போது எங்களை காப்பாற்றி எங்களை வழிநடத்தி கொண்டு போனது எங்கள் படத்தோட கதை, திரைக்கதை, வசனம். அதை நான் இந்த இடத்துல அழுத்தமாக சொல்லிக்க விரும்புகிறேன். எழுத்துங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அடுத்தடுத்து நிறைய ரைட்டர்ஸ் புதுசாக வரணும், அதுக்கான அங்கீகாரம் திரும்பவும் கிடைக்கணும். அந்த காலத்தில் நிறைய இருந்தது. பஞ்சர்ணாச்சலம் சார், ஆரூர் தாசன், நிறைய பேர் வந்து எழுத்துலகத்தில் கோல வச்சு நின்று இருக்காங்க. அதே மாதிரி எதிர்காலத்தில் ரைட்டர்ஸும் நல்லபடியாக வரணும்னு நான் விரும்புகிறேன். அந்த எழுத்தை எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் விஷுவலை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே கான்ட்ரிபியூட் பண்ணது என்னோட நடிகர்கள். தினேஷை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கெனனா ஃபிலிம்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஃபேமிலி மாதிரி வருவார் போவார். நாங்கள் படம் ஆரம்பிச்சுன்னு பேசிட்டோம், காஸ்ட் இன்னும் டிசைட் பண்ணல. அவர் எங்கள் கூட பேசின விதம், பழகின விதம், அவரோட எமோஷன்ஸ், எக்ஸ்பிரஷன்ஸ் இதெல்லாமே எனக்கு ரொம்ப சரியாக இருந்தது. சரி, இவரை நடிக்கக்கூடாது, கேமரா முன்னாடி அப்படியே இருக்க சொல்லணும், அது இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுட்டே இருந்தோம். கதையை முழுசாக கூட கேட்கல, கதை கேட்கலங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ஓரளவுக்கு அவருக்கு கதை தெரியும், கதையை முழுசாக கூட கேட்கல. பட் நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து அவர் கமிட் பண்ணி ஒத்துக்கிட்டது எனக்காகவும் செல்வாக்காகவும், நெல்சனுக்காக நான் பண்ணுறேன், நெல்சன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த அனுபவமும் இல்லாத ஒரு டைரக்டரை அவர் நம் என்னை நம்பி இந்த ப்ராஜெக்ட் வந்து அவர் உள்ள என்கேஜ் ஆனார். அதுவே எனக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்தது. அவரோட எதிர்பார்ப்பை நான் வந்து பூர்த்தி செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அவர் இன்னும் படம் பார்க்கல, படம் பார்க்கும்போது வந்து அவர் படத்தில் எப்பவும் ஒரு ஸ்மைலோட பார்ப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வரைக்கும் தினேஷ் திரையில் அவரை பார்க்காத ஒரு விஷயம், நான் நேரில் கூட அவர் அப்படி பார்த்தது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே ரொம்ப சிம்பிளாக இருப்பார். Is always like விளையாடிட்டு ஓடிட்டு அந்த மாதிரி இருப்பார். அதிகமாக தன்னை ரொம்ப ரிச் எசன்ஸில் ப்ரெசன்ட் ப்ரெசென்ட் பண்ணணும்னு விரும்பாத ஒரு actor. His strength is simplicity, very good person at heart. அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஒன்று ஒன்றா பண்ணுறாரு, இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், விதவிதமான கேரக்டர்ஸ் நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. தினேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜுன்னு ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. படம் பார்க்கும் பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு Tamil சமூகத்துல வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள்ல ஒரு அறுபது சதவீதம் பேருக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது இந்திய திருமணங்கள் பார்த்தீங்கன்னா வன்முறையில் ஆரம்பிச்சு வன்முறையில முடியுது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம்.
ரெண்டு விதமான பைத்தியக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லுவோம். ஒன்று கல்யாணம் பண்ணவங்க, இன்னொன்று கல்யாணம் பண்ணாதவங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு கேள்வி இருக்கும். உங்களுக்கு கல்யாணம் எப்போ ஆச்சு, எவ்வளோ நாளாக கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணீங்க, எப்போ குழந்தை பெற்றீங்க அப்படிங்கிற நம்மளோட வாழ்க்கை வந்து கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக பிரிச்சிடுறாங்க. லேட்டாக கல்யாணம் பண்ணால் தப்பு, சீக்கிரம் கல்யாணம் பண்ணால் ஆச்சரியம், இன்னுமா கல்யாணம் பண்ணல அப்படிங்கிற அந்த கேள்வி. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து நிறைய வயலன்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சாதாரணமாக ரோட்டில் ஒருத்தர் மீன் பண்ணா எப்படி இருக்கீங்க, அப்படியா இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு மூணாவது கொஸ்டின் அந்த கேள்வி வரும். இது எனக்கு ரொம்ப அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வன்முறை இருக்கிறதா எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால இந்த படத்துல வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சு திருமணம் அவங்களுக்கு நடக்க வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலத்தை தான் வந்து நாங்கள் ஒரு நாள் கூத்தா பண்ணியிருக்கோம். அடுத்த காசுல வந்து மியா ஜார்ஜ், அவங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி கதை சொன்னேன், பன்னிரெண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ரீச் பண்ண முடியல, நிறைய விஷயம் நடந்தது, அவங்க பிஸியாக இருந்தாங்க ஷூட்டில், நாங்களும் வேற வேற விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு மூணு மாதம் கழிச்சும் வந்து திரும்ப எனக்கு மியா தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் மீட் பண்ணோம். அப்போ கூவம் வந்து என்னை கூட்டு போனாங்க, அவங்களுக்கு திருப்பி கதை சொல்லணும் அப்படின்னு. எனக்கு அதில் ஆர்வமே இல்லை. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட ஒரு கதையை ஒரு வாட்டி சொல்லியாச்சு, ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆயிருக்கணும். அதையும் மீறி மூணு மாதம் கழிச்சு திருப்பி அதே ஆர்டிஸ்ட் அதே கதையை போய் சொல்லும் போது அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கும், அதில் என்ன புதுசாக இருக்க போகுது, அது என்ன பர்பஸ்க்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கவலையோடு போனேன். மீட் பண்ணோன்னு அவங்க வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட கதை சொல்ல மாட்டேன். இல்லை இல்லை வேணாம் வேணாம், லக்ஷ்மி தானே, இதான கதை, இந்த விஷயம் தானே, இந்த விஷயம் தானே, இந்த விஷயம் தானே அப்படின்னு நான்கு மாதத்துக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு கதையை அவங்க பல வேலைகளுக்கு நடுவில் ரெண்டு படம் நடுவில் நடிச்சு முடிச்சிட்டாங்க. மலையாளத்தில் ரெண்டு படம், Tamil ஒரு படம். அதுக்கு நடுவுலையும் ஞாபகம் வச்சு நிச்சயமா நான் பண்றேன், இங்க வந்து கேட்டுட்டீங்க நான் நிச்சயமா பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட், அந்த கதையை மறக்க முடியல, அந்த கதாபாத்திரத்தை மறக்க முடியல, அது ஒரு சின்ன பாசிட்டிவ் சைன். அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. மிகவும் அழகான ஒரு மென்மையான கதாபாத்திரம் மியா ஜார்ஜ், அதை நீங்கள் பார்க்கலாம். லக்ஷ்மின்னு ஒரு கேரக்டர். படம் பார்த்துட்டு வரும்போது அவங்களோட performance will be really noted. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரித்விகா. மெட்ராஸ் பார்த்து முடிச்சோன்னே நிச்சயமாக இந்த கதை வந்து இந்த கேரக்டர் ரித்விகா தான் பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க ரஞ்சித் சார் இதுக்கு thanks சொல்லணும். ரித்விகாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு கதை, அவங்களும் டக்குன்னு இந்த படத்துக்குள்ளே வரல. கதை சொன்னேன், ஒரு மூணு மாதம் ஆச்சு அப்படின்னாங்க இப்படின்னாங்க. அப்புறம் ஒரு வழியாக பிடிச்சி உள்ளே போட்டு the effort she took, அந்த ஆர்ஜேவா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஃபினிஷ் அப்படின்னு சொல்லலாம், அந்த perfection executing role of an R J, அவங்க பேசுறது, அவங்க பாடி லாங்குவேஜ், மல்டி டாஸ்க் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து செட்டில் வந்து நான் அவங்கள ஒரு ஆர்ஜே மாதிரி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கே தப்பாக தோணுச்சு, ஏதாவது பேசுங்க, இந்த இடத்துல இது பேசுங்க, அந்த இடத்துல இது பேசுங்கன்னு எக்ஸ்டம்போவாக சொல்றது. அப்புறம் நான் ஒரு ப்ரோக்ராமிங் ஹெட்டாக இருந்திருக்கேன் ஒரு ஸ்டேஷனில். ஸோ என் ஆர்ஜேவை நான் எப்படி ட்ரீட் பண்ணணும், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் அவங்கள அப்படி ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் அவங்க அதை குறை சொல்லவே இல்லை, என்ன எப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு எதுவும் சொல்லலை. கம்ப்ளீட் இன்வால்மெண்ட்டோட நடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய படம் கமிட் ஆனாங்க. கமிட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ரித்விகாவோட கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். நீங்கள் இறங்கி போனீங்கன்னா ரோட்டில் அந்த மாதிரி நாலு பொண்ணுங்களை நீங்கள் பார்க்கலாம், அந்த மாதிரியான கேரக்டர். அப்புறம் நிவேதா, தினேஷ் சாரோட பேரா அவங்க பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக Tamil பேசக்கூடிய பொண்ணு தான் வேணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். நல்லா நடிக்கணும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருந்தேன். இந்த காம்பினேஷனில் ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு எனக்கு செயலில் இறங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நிறைய படம் பார்த்து சொல்லியிருக்கோம், ஏன்னா அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு. இறங்கி தேடும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இரநூறு இரநூத்தி இருபது ஆர்டிஸ்ட்டை நான் வந்து ஆடிஷன் பண்ணோம் அந்த கேரக்டருக்கு. யாருமே எனக்கு திருப்தியாக வரலை. அப்புறம் என்னோட காஸ்டியூம் டிசைனர் சொன்னாங்க, மீட் ஹர் அப்படின்னு ஒரு பெரிய ஃபோட்டோ அமிச்சாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெமினால, ஒரு ஜிக்யூவில், ஒரு எஃப்ஹெச்எம்ல வர மாதிரியான ஒரு மாடல் ஃபோட்டோ. நான் அதை பார்த்த உடனே இது வேணாம்னு தூக்கி போட்டேன். ஏன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து நான் Tamil படத்தில் நடிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து அவங்களுக்கு ஒரு டப்பிங் பிடிச்சி சிங்கு பிடிச்சி எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் என்னோட ப்ரொடியூசர் சொன்னார், இல்லை கன்சிடர் பண்ணுங்க பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு வேற சில ஃபோட்டோஸ் மேக்கப் போடாமல் நார்மலாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ் கொடுங்கன்னு பார்த்தா நம்ம ஊர் பொண்ணு. ஃபோன் பண்ணி கேட்டேன், உங்கள் பேருங்க? நிவேதா பெத்ராஜ் அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் எந்த ஊர்னு கேட்டேன், மதுரை அப்படின்னாங்க. ம மதுரை ஏன் அப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ நான் தமிழில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஓகே நான் மதுரை தாங்க, இங்கே தாங்க, அங்கே தாங்க, நான் அப்படி பேசுங்க அப்படின்ட்டு we had Skype கால் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசினேன். பேசினதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு கன்வின்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் டிக்கெட் போட்டு வர சொன்னோம். மேக்கப் போட்டு பார்த்தோம், காஸ்டியூம் மாற்றி பார்த்தோம், எல்லாம் மாற்றி பார்த்தோம். எல்லாமே எனக்கு ஓரளவுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு மாதிரி கன்ஃபார்மாக இருந்தபோது ஒரு சின்ன டவுட்டே இருந்துச்சு. அந்த டவுட்டுக்கு கிளியர் பண்ணி புஷ் பண்ணது வந்து என்னோட ப்ரொடியூசர் செல்வா. ஸோ அவருக்கும் நான் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தில் thanks சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருணாகரன் சார், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடியனாக நிறைய படம் பண்ணியிருக்காரு, நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப சட்டிலாக யதார்த்தமாக அளவு ஜாஸ்தி இல்லாமல் கம்மியாக நடிக்கக்கூடிய ஒரு ஒரு நடிகர். அவரை வந்து ஒரு வேற ஒரு கலரில் பார்க்கணும்னு நான் பர்சனலாக ஆசைப்பட்டேன். அவர்கிட்ட நான் கதை சொல்லும் போது சொன்னேன், சார் நீங்கள் நிறைய படத்தில் நிறைய ஹீரோஸ் கூட நடிச்சிருப்பீங்க, இந்த படத்தில் வர்ற காட்சிகளில் நீங்கள் மட்டும்தான் சார் இருப்பீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் தான் பிரதானமாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். ப்ளஸ் நான் கதையை சொன்னதும் சில சீக்வன்ஸை சொன்னதும் அவர் எந்த ஹெசிடேஷனும் பண்ணாமல் நான் கண்டிப்பாக பண்ணுறேன், மேனேஜர்கிட்ட பேசுங்கன்னு சொன்னார். நாங்கள் ஷூட் பண்ண பீரியடில் பயங்கர பிஸியாக இருந்தார். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு படம், பத்து படம், பதினோரு படம் பண்ணார். அவர் வந்து இறங்கினாலே ஹேங் ஓவர்ல வந்து இறங்குற மாதிரி தான் தெரியும். நான் கேட்பேன், ஞாபகம் இருக்கா சார் எந்த படம் எந்த சீன் எந்த டைலாக்னு? ஓரளவுக்கு போதும் சார் அப்படின்னாரு. கொஞ்சம் குறைந்த நாட்கள் தான் அவரோட பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. But I hope to work with more number of days. N team சும்மா ஒன் மோர் ஒன் மோர்னு சொல்லுவாங்க, பட் அப்படி இல்லை, எல்லாருமே எக்ஸலண்ட் ஆக்டர்ஸ். அவங்ககிட்ட நான் சரியாக வேலை வாங்கலைன்னா நீங்கள் எல்லாருமே டேரக்டர் சரியாக வேலை வாங்கலைன்னு தான் எழுதுவீங்க. அதனால அந்த டைம் எடுத்துக்க வேண்டிய சூழல். இந்த படத்தோட இன்னொரு பில்லர் வந்து என்னோட என்னோட கேமராமேன் கோகுல் பினாய், பாஸ்கர், அதாவது வல்லினம் பத்து என்றதுக்குள்ள படத்தோட கேமராமேன், அவரும் என்னோட ஃப்ரெண்ட், அவர் தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவர் அதில் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியல. கோகுல்னு சொன்ன உடனே நான் உண்மையிலே பயந்தேன். ஏன்னா ஒரு டைரக்டர் கேமராமேன்ற ரிலேஷன்ஷிப் வந்து இந்த ஒரு நாள் கூத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் மாதிரி. அதுவும் எனக்கு வந்து கை கடக்கமாக என்னோட ஃபேமிலி மாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்களை வச்சுக்கணும்னு நான் என்றைக்குமே வந்து விருப்பப்படுவேன். I also prefer to travel long with them. So கோகுலை meet பண்ணும்போது first meeting was very smooth, soft and fine. ரொம்ப சத்தம் போடாமல், ரொம்ப பேசாமல், ரொம்ப மென்மையாக அணுகக்கூடிய ஒரு பர்சன். சரி, இந்த பையன் எப்படி வேலை செய்வான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா சத்தம் போட்டு பேச மாட்டார். அப்புறம் வந்து சினிமாக்கான எந்த விதமான அடையாளமும் வந்து அவர்கிட்ட எனக்கு தென்படலை. பட் ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சத்தமே இல்லாமல் ஒரு ஒரு முப்பது நாற்பது பேரை எப்படி வேலை வாங்குறது அப்படிங்கிறத நான் கோகுல்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ எங்கள் காம்பினேஷனில் இந்த செட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கும். We try to concentrate as much as an output. எப்பெல்லாம் வந்து இது போதும் அப்படின்னு நான் நினைக்கும் போது, இல்லை இன்னும் ஒரு படி போகலாம், இது இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு என்னை பர்சனலாக புஷ் பண்ணது வந்து கோகுல். இந்த படத்தில் நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி விஷுவல்ஸ் கொடுத்துருக்காரு. Thank you Gokul. அதுக்கப்புறம் I know taking too much time, I finish it quickly. Justin, பல நாட்கள் ரா பகலாக வந்து அவரை கஷ்டப்படுத்திருக்கேன். ஆல்பம் எல்லாரும் கேட்டிருப்பீங்க, எப்போ ஒரு வரும் my personal favourite. அடிய அழகினாங்க ஒரு டியூனா கம்போஸ் பண்ணும்போது we were so confident that இந்த படம், இந்த பாட்டு வந்து தமிழ்நாடை தாண்டி பல இடங்கள்ல ஜெயிக்கும், பல பேர் இதை ஹம் பண்ணுவாங்க, ரொம்ப நாள் வந்து இது அவங்க கூட ட்ராவல் ஆகும் அப்படின்னு நாங்கள் நிச்சயமாக நம்பணும். ஆல்பம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. Thanks for all the social media, online media and F M radio for album success. அதுக்கப்புறம் என்னோட Mother ஸ்டார்ஸ் ரமேஷ் திலக், ரமேஷ் என்னோட ஃப்ரெண்டு. எழுதும் போதே ரமேஷ் தான் டிசைட் பண்ணிட்டேன். நான் என்ன எக்ஸ்பெக்டேஷன் ரமேஷ் மேலே வச்சிருந்தேனோ அதை டிசப்பாயின்ட் பண்ணல. ரமேஷ் இது வரைக்கும் பண்ணியிருக்கிற படம் எல்லாமே வந்து கொஞ்சம் கலீஜான கேரக்டர்ஸாக இருந்துச்சு. பட் ரமேஷோட ஆக்சுவல் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்திருக்கு. இதுதான் இந்த படத்தில் பார்க்குறது தான் உண்மையான ரமேஷ். எப்பவுமே வந்து கலகலப்பா, பயங்கர எனர்ஜெட்டிக்காக, பெண்கள் புடை சூழ இருக்கக்கூடிய கேரக்டர். ஸோ அதனால் வந்து ரமேஷ் அது அதே மாதிரி எனக்கு படத்தில் கொடுத்ததுல ரொம்ப திருப்தி. அதுக்கப்புறம் என்னோட co producer Vittal sir, energy. இப்போ நீங்கள் இந்த ரூமில் இருக்கும்போது you can sense the energy in this team. அது எனக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்தது என்னுடைய விட்டல் சார். அப்புறம் பாலா சரவணன். பாலா வந்து செட்டில் எனர்ஜி. எங்கள் செட் எப்பவுமே ஒரு கொஞ்சம் மொனாட்டனஸாக இருக்கும். ஏன்னா we are so focus towards work. அதை உடச்சி ஜாலியாக இருக்கலாம், நல்லா பண்ணலாம், அப்படியும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு எங்களுக்குள்ளே கொண்டு வந்தது பாலா. பாலாவும் நான் வச்சிருந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாரு. Thank you Bala. பாலாவுக்கும் இது வந்து ஒரு ஃப்ரெஷ் லுக்கில் இருக்கும். எல்லாரும் பற்றி சொல்லிட்டுதான். லிங்கேஷ், அவரை வந்து மெட்ராஸில் ஒரு சின்ன ரோலில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உண்மையிலே சொல்லணும்னா நான் வேற ஒரு ஆர்டிஸ்ட் அந்த கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணேன், பாஸ்கர்னு ஒரு கேரக்டர். அப்புறம் எனக்கு அவர் அவர் ஞாபகம் வந்துச்சு, நான் அவரை வச்சு பண்ணலான்னு சொன்னேன். It will be it will be a notable performance. அதாவது பார்த்தீங்கன்னா தினேஷ் தாண்டி, மியா தாண்டி, நிவேதா தாண்டி, ரித்விகா தாண்டி, கருணாகரன் சார் தாண்டி, எல்லாரையும் தாண்டி அவர் பண்ணிருக்கக்கூடிய அந்த ரோல் ரமேஷ் தாண்டி, பாலசரவணன் தாண்டி, அதையே இத்தனை பேரை தாண்டி தன்னோட நடிப்புல வந்து இந்த படத்தை நோட்டீஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து லிங்கேஷ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
எந்த பின்புலமும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். செல்வா வந்து என்னை என் நட்பின் அடிப்படையிலையும் என்னோட திறமையின் அடிப்படையிலையும் என்னை நம்பி கொடுத்த ஒரு வேலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற நிறைய பேர்கிட்ட நான் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக பல பல தருணங்களில் பேசியிருக்கேன். பர்சனலாக பேசக்கூடிய டைம் கிடைச்சிது. படத்தை பற்றின விஷயங்களை நான் நிறையவே சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லாரும் நிறையவே சொல்லியாச்சு. இது ஒரு ரசனையான படம். இது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும் இந்த டீமுக்கு. இது வந்து உலக காவியம், Tamil சினிமாவை மாற்றப் போகும் திரைப்படம், அப்புறம் உங்களோட பார்வையை பின்னோக்கும் திரைப்படம், அப்புறம் இந்த Tamil சினிமாவை எப்படி மாத்திரம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல வரல. இது ஒரு முதல் தொடக்கம் இந்த டீமுக்கு. ஒரு அழகான திரைப்படம், ஒரு ரசனையான திரைப்படம், ஒரு மென்மையான திரைப்படம். எதுக்காக இந்த நான் படம் பார்க்க வரணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பர்ஃபார்மன்சஸ், கதை, திரைக்கதை, வசனம், விஷுவல்ஸ், அப்புறம் எடிட்டிங். என்னோட எடிட்டர் சாபு ஜோசப், வல்லினம் படத்தோட எடிட்டர், நேஷனல் அவார்டு வாங்கினவர். நிறைய பேக்ரவுண்ட்ஸில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கதை. So editing was very important. So அதை அவர் ஒழுங்காக பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் வந்து சரியான அளவில் சரி விகிதத்தில் இருக்குது. படம் முடியும் போது நிச்சயமாக உங்க எல்லாரும் முகத்துலேயும் வந்து ஒரு சின்ன ஸ்மைல் இருக்கும். நம்ம லைஃப்ல இப்படி நடந்துச்சுல அப்படின்னு ரிலேட் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு படம் இருக்கும். இங்க இருக்கிற எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு மெமரபிள் படமா இருக்கும். அதனால இந்த படத்தை நீங்க வந்து பார்த்து ஃபர்ஸ்ட் டேஸ்ட் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதை பத்தின சரியான விமர்சனம், சரியான விஷயங்கள், நல்லா இருக்கிற விஷயங்களை பாராட்டினீங்கன்னா சந்தோஷப்படுவோம். இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயத்த சொல்லுங்க, இம்ப்ரூவ் பண்றோம். இந்த தொடக்கம் சிறப்பாக அமையணும். அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணணும். உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. மிக்க நன்றி. பொறுமையா உட்காந்து கேட்டதுக்கு. யாரை பத்தியாவது சொல்ல விட்டிருந்தால் மன்னிக்கவும். எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் செந்தில் சாருக்கு ஒரு நன்றி, மேனேஜர் பாலாக்கு ஒரு நன்றி, என் அசோசியேட்ஸ் கை தூக்குங்க, மர்ஃபி, யாதவ், ரூபன், அவங்க இல்லைன்னா இதுல பாதி வேலைகள் நடந்திருக்காது. அவங்க எல்லாருக்கும் நன்றி.
இனிமேல் எல்லாருமே கோபாலகிருஷ்ணன் தான் கூப்பிடுவாங்க. சப்பானி யாரும் கூப்பிட வாய்ப்பே இல்லை, கோபாலகிருஷ்ணன் தான். ஜிகர்தண்டால வந்து அசால் சேது அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து நாற்பது வயசு. அதுக்கு வந்து அவன் விக் இல்லாமல் நடித்தான். இதில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட், இதில் விக்கு வச்சு நடிச்சிருக்கான். ஸோ ஆனால் சொல்லும் போது வந்து இது என் ஏஜ் குரூப்புக்கான ஒரு கேரக்டர்னு சொல்லிட்டு இருக்கான் இல்லை.